ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் அநேகர் எங்கிட்ட ஃபோன் பண்ணி ஜெபிக்க சொல்றீங்க, சாட்சி எழுதி அனுப்புறீங்க. அதற்காக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறேன். இந்த நாளில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்கள் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலும் கூட நிறைய காரியங்கள்ல நம்ம அழுதுகிட்டே இருக்கோம் இல்லையா? அழுகதான் என் வாழ்க்கை, கண்ணீர் தான் என் வாழ்க்கைன்னு சொல்றோம் இல்லையா? ஆண்டவர் இன்னைக்கு உன்னை பார்த்தான் சொல்றாரு, அழாதே உன் துக்க நாட்கள் முடிந்து போயிடுச்சு என்று சொல்லி. வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். இனி சூரியன் அஸ்தமிப்பதே இல்லை, சந்திரன் மறைந்து போவதே இல்லை, கர்த்தரே உனக்கு வெளிச்சமா இருப்பாராம், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். நீ அழுது அழுது சோர்ந்து போயிட்ட இல்லையா? மனம் உடைஞ்சு போயிட்ட இல்லையா? அன்னாளுடைய வாழ்க்கையில பாருங்க, அவ ரொம்ப சோர்ந்து போயிட்டா, ரொம்ப வேதனைப்பட்டுட்டா. தேவனுடைய சமூகத்துல அவர் கண்ணீர் விட்டு அங்க கதறுகிறதை பார்க்கிறோம். அவள் கதறி ஜெபித்த போது ஆண்டவருடைய ஜெபத்துக்கு பதில் கொடுத்தார். உன் துக்க நாட்கள் முடிந்து போயிற்று என்று சொல்லி அவளுடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணினார். அப்படிப்பட்ட ஒரு பிரகாசத்தை உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க போகிறார். இனி அவள் துக்க முகமா இருக்கவே இல்லை. அதே போல நீங்க இனி துக்க முகமா இருக்க போறதே இல்லை. சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் முழுவதும் வாசிச்சு பார்த்தீங்கன்னா அது கண்ணீரின் அதிகாரம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னா அவ வடித்த கண்ணீர்கள் ஏராளமாய் காணப்படுகிறது. வருஷம் வருஷம் ஆலயத்துக்கு வாரா, ஆண்டவரை இறுக பற்றி பிடித்து கொண்டாள். அவருடைய கண்ணீருக்கு அங்கு பதில் வந்தது. அழாதே என்று சொல்லக்கூட அவருடைய கணவன் கூட இருந்தாலும் கூட அவள் தேவனை நோக்கி பார்த்தாள். இன்றைக்கு நீங்களும் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறவர்களாய் காணப்படுகிறபடியினாலே இனி நீங்க அழ வேண்டாம். உங்க துக்க நாட்கள் முடிந்து போக போகிறது. அவரே உங்களுக்கு வெளிச்சமாய் இருந்து, அவரே உங்களுடைய பாதைகளுக்கு தீபமாய் இருந்து நேர்த்தியாய் வழி நடத்த போகிறார். இந்த நாளிலே அவருடைய வசனம் உன் பாதைக்கு தீபமும் வெளிச்சமாய் காணப்பட போகிறது. உங்களுடைய கால்களுக்கு தீபமாய் காணப்பட போகிறபடியினால அந்த வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நீங்கள் நடக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா துக்கங்களும் சந்தோஷமாய் மாறும். தேவரீர் என் இருளை வெளிச்சமாக்கினீர் என்று சொன்னது போல எல்லா இருள்களும் இந்த நாளிலே உங்களுடைய குடும்பத்தை விட்டு வெளியேறி போகிறது. ஏன்னா உன் துக்க நாட்கள் சந்தோஷமாய் மாறப்போகிறது. கலங்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களையும் அடையாளங்களும் காணுகிற நாட்களுக்களாய் கடந்து வந்திருக்கீங்க. இனி உங்களுடைய வாழ்க்கையில இன்று கண்ட எகிப்தியனை இனிமே நீங்கள் காண்பதே இல்லை என்று சொன்னது போல உங்களுடைய வாழ்க்கையில இனி அப்படிப்பட்ட காரியங்கள் சம்பவிக்கவே சம்பவிக்காது. அப்படிப்பட்ட அற்புதத்தை தேவனே வெளிச்சமாய் இருந்து உங்களுடைய வாழ்க்கையில துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து மென்மேலும் பெருக செய்து உங்களை கனப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே, இந்த நாளிலும் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே என்னென்ன காரியத்திற்காய் அழுது கொண்டு இருக்கிறார்களோ, துக்கத்தோடு இருக்கிறார்களோ, அந்த துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறப்போகிறதப்பா. அப்பா, இந்த நாட்கள்ல துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள் என்று சொன்ன வேத வசனத்தின்படி அநேகருடைய வாழ்க்கையில ஆண்டவரே துக்கத்தோடு துயரத்தோடு காணப்படுகிறாங்கப்பா. அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்து நீங்க இன்னைக்கு சொல்றீங்க, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். இருபது வருடங்கள் இருபத்தைந்து வருடங்களா இந்த துக்கத்தோடே நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேனே, இதற்கு ஒரு முடிவு இல்லையா என்று சொல்லி அழுது புலம்புகிற பிள்ளைகளை பார்த்துதான் நீங்க இன்னைக்கு சொல்றீங்க, நீ அழாத, உன் துக்க நாட்கள் முடிந்து போயிற்று என்று சொல்லி. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாள்ல பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாட்கள்ல பள்ளங்களெல்லாம் நிரப்பப்படும் என்று சொன்ன வார்த்தையின்படி உடைய வாழ்க்கையில் இருக்க எல்லா பள்ளங்களையும் நிரப்பி அப்பா கரடு முரடானவை சமமாக்கி நீர் வழி நடத்தப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.